Bigg Boss நேயர்களுக்கு வணக்கம். ஸோ சேச்சி பயங்கரமான ஆளாக இருக்காங்க. இவங்க எல்லா ரூல் பிரேக்கும் பண்ணுவாங்களாம். கேட்டால் நான் அப்படி தான்டா விளையாடுவேன் கேம்லன்வாங்க. இவங்களுக்கு வந்தால் ரத்தம், மற்றவங்களுக்கு வந்தால் தக்காளி சட்னியா, இவங்களுக்கு கையில் பட்டுருச்சுன்னா மட்டும் ஐயோ கையை நசுக்கிட்டா, காலை நசுக்கிட்டா, மூஞ்சில மிதிச்சிட்டா, என்ன வேணாலும் சொல்லுவாங்க. அதுவே மற்றவங்க சொன்னாங்கன்னா நடிக்குது, அது நடிக்குது அப்படின்வாங்க. எஸ், இன்னைக்கு மஞ்சரியும் அப்படி தான் சொன்னாங்க. நம்ம போன வீடியோலேயே பார்த்துருந்தோம் இல்லையா? மஞ்சரி, ஜாக்லின், அன்ஷிதா, பவித்ரா இவங்க 4 பேருக்குள்ளேயும் அந்த போராட்டம் அந்த பொம்மைக்காக போயிட்டுருக்கு. ஸோ இந்த இடத்துல மஞ்சரியோட கை வந்து உள்ளே மடங்கிட்டு இருக்கு. அன்ஷிதா படுத்திருக்காங்க, அது மேலே மடங்கிட்டு இருக்கு. ஸோ மஞ்சரி சொல்கிறாங்க, என் கை மாட்டிருச்சு விடு, என் கையை எடுக்கணும் விடு அப்படின்றாங்க. பட் அந்த இடத்துல அன்ஷிதா என்ன சொல்கிறாங்கன்னா, நீ பொய் சொல்கிற, எதுக்கு நீ இதை பொய் சொல்கிற அப்படின்னா நீ வந்து எஸ்கேப் ஆகணும் அப்படின்றதுக்காக பொய் சொல்கிற அந்த மீனிங்கில் சொல்கிறாங்க. ஆனால் அது நிறைய தடவை பவித்ரா பண்ணுவாங்க. இப்போது ஜாக்லின் வந்து ஹோல்ட் பண்ணியிருக்காங்க பவித்ரா அப்படின்னா, பவித்ரா உடனே எனக்கு கை வலிக்குது, கை வலிக்குது, என்னால் மூச்சு விட முடியல, கை வலிக்குது அப்படின்வாங்க. சரி பாவம் மூச்சு விட முடியலன்றா, கை நசுங்குதுன்னு சொல்கிறா அப்படின்னு லைட்டாக லூஸ் விட்டால் உடனே எஸ்கேப் ஆகி ஓடுவாங்க. ஸோ அந்த மாதிரி நீ என்கிட்ட பொய் சொல்லிட்டு இருக்க அப்படின்ற மாதிரி இங்கே சொல்கிறாங்க. ஸோ அது மஞ்சுக்கு ரொம்ப கோவமாயிடுச்சு. அது என்ன நீ சொன்னால் மட்டும் நான் உனக்கு லூஸ் விட்டுறேன். நேற்று அதை பண்ணாங்க மஞ்சரி வந்து உனக்கு ஓகே தானே, ஏன்னா மஞ்சரி வந்து லாக் போட்டு வைக்கிறாங்க அன்ஷிதாவை, நேற்றுலாம் அப்படி தான் பண்ணாங்க. ஸோ அந்த மாதிரி ஏதோ ஒரு டைமில் வந்துட்டு உனக்கு ஓகே தானே, உனக்கு வலிக்குதா அப்படின்னு கேட்டுக்கிட்டு தான் பண்ணுறாங்க. வலிக்குது அப்படின்னு சொன்னாங்கன்னா உடனே வந்து கொஞ்சம் லூஸ் விட்டு தான் பிடிக்கிறாங்க. அதெல்லாம் நேற்று மஞ்சரி பண்ணாங்க. பட் இன்னைக்கு அன்ஷிதா அதை பண்ணவே மாட்டுறாங்க. ஏன்னா மஞ்சரியோட காலை வச்சு மஞ்சரி லாக் பண்ணுறாங்க. அப்போ காலை வச்சு லாக் பண்ணும்போது இவங்க கால்லேயே அடிக்கிறாங்க. இவங்க அவங்க கால் மேலேயே போய் படுக்கிறாங்க அன்ஷிதா. அப்போ கால் வலிக்குது, நீ அப்படி பண்ணாத அப்படின்னா உன் கால் தானே அது, உனக்கு தானே வலிக்குது, அப்போ லாக் எடுத்து விடு அப்படின்றாங்க. ஆனால் அதுவே நேற்று அன்ஷிதா இருக்கும்போது அவங்களுக்கு வலிக்குதுன்னு சொல்கிறாங்கன்னா அடுத்த செகண்ட் இவங்க வந்து மஞ்சரி லூஸ் விட்டாங்க. அதே மாதிரி வாண்டடாக ட்ரெஸ் எல்லாம் பிடிச்சி தூக்கி விடுறாங்க. அன்ஷிதா அந்த வேலையெல்லாம் பண்ணுறாங்க. ஏன்னா ட்ரெஸ்ஸு தூக்குது அப்படின் போது அது நேற்றும் நடந்தது. ட்ரெஸ்ஸை தூக்குது அப்படின் போது நமக்கு வந்து அந்த ஒரு கான்ஷியஸ் வந்துடும், ஐயோ ட்ரெஸ் தூக்குது அப்படின்னு நம்ம விட்டுருவோம் அப்படின்றதெல்லாம் பிளான் பண்ணுறாங்க. அதை நேற்று ஜாக்லினும் சொன்னாங்க, அன்ஷி ட்ரெஸ்ஸை பிடிக்காத அன்ஷி அப்படின் போது அவ ட்ரெஸ்ஸு தானே அப்படின்னா அவளை விட சொல்லு அப்படின்றாங்க. ஸோ அந்த மாதிரி நிறைய வேலைத்தனெல்லாம் பண்ணிட்டு இருந்தாங்க அன்ஷிதா. ஸோ மஞ்சரிக்கு அதெல்லாம் ரொம்ப பெரிய வருத்தம். அப்போ இந்த வீட்டில் ராணவ் ஒரு விஷயம் அவனுக்கு உண்மையாகவே அடிபட்டுருச்சுன்னு சொன்னால் அவனை நடிப்புன்னு சொல்கிறீங்க, மஞ்சரிக்கு வலிக்குதுன்னு சொன்னால் நடிப்புன்னு சொல்கிறீங்க, மற்றவங்களுக்குலாம் இந்த மாதிரி சொல்லுவீங்களா? அவங்களுக்கு ஒன்று கொஞ்சம் வலிக்கிறதுக்குள்ளே ஒவ்வொருத்தரும் போய் அவங்க கையை பிடிச்சி விடுறாங்க, காலை பிடிச்சி விடுறாங்க. ஒரு பக்கம் விஷால் கையை பிடிச்சி விடுறாரு, அருண் கையை பிடிச்சி விடுறாரு அன்ஷிதாக்கு. ஆனால் நான் பண்ணால் மட்டும் நடிப்புன்னு எப்படி அவங்களால ஈஸியாக சொல்லிட முடியுது? அவள் என்னமோ ரொம்ப அன்பானவ அப்படின்றாலே அன்புனா என்ன, எல்லாருக்கும் சாப்பாடு போடுறது மட்டும்தான் அன்பா? வார்த்தையால் ஒருத்தரை கொல்றாளே அதுக்கு பேர் என்ன சொல்றது? அவள் எப்படி கையை பிடிச்சி உடைச்சா தெரியுமா அப்படின்றதெல்லாம் அவங்க இவரும் சொல்லிக்கிட்டு இருக்காரு. நம்ம ரயானும் சொல்றாரு கேப்டன் கிட்ட, கேப்டன் நீங்கள் அதை அட்ரஸ் பண்ணுங்க, அவங்க கையெல்லாம் பிடிச்சி அப்படியே உடச்சி விடுறாங்க, விரலெல்லாம் ஒரு மாதிரி பிடிச்சி உடைக்கிறாங்க, அதெல்லாம் தப்பாக இருக்கு, நீங்கள் சொல்லுங்க அப்படின்றாங்க. அவனா சொல்லுவான், அவன் ஜிஜ்ஜு ஜிஜு ஜிஜ்ஜு ஜிஜு அப்படின்னு கொஞ்சிட்டு இருப்பான் போய் விஷால் போய் அன்ஷிதாவை. அண்ட் மஞ்சரிக்கு ரொம்ப பெரிய கோபம். முத்துக்கிட்ட அவங்க சரியாக பேசவே இல்லை. முத்து போய் கேட்குறாரு, உனக்கு எல்லாம் ஓகே தானே, உனக்கு எதுவும் அடிப்படல தானே அப்படின்னு பேசினாலும் மஞ்சரி பேச மாட்டாங்க. என்ன கோபம் அப்படின்னா, நான் தான் பவித்ராவை பிடிச்சிக்கிட்டேன், அவளை திருப்பி விட்டேன், நீ ஏன் அவங்ககிட்ட இருந்து பொம்மை எடுக்கல அப்படின்னு.
பட் முத்து எக்ஸ்பிளைன் பண்ணுறாரு, அவள் நெஞ்சோட வச்சு பிடிச்சிக்கிட்டு இருக்காமா, நான் எப்படிமா எடுக்கிறது அப்படின்னு. அப்போ இவங்க திட்டுறாங்க, அவளை நானே திருப்பி அவள் கையிலேருந்து பொம்மை எடுக்கிறதுன்றது எவ்வளோ பெரிய ஸ்ட்ரகிள், அது என்னால் பண்ண முடியுமா? அப்போ நான் ஒரு ஆளை திருப்புறேன், நீ ஒரு ஆளை எடு, அப்படியே இருந்தால் தானே இப்போ நம்ம பண்ண முடியும். நீ இந்த அளவுக்கு யோசிச்ச இந்த கேமில் பாய்ஸு கேர்ள்ஸ் இப்படிலாம் யோசிச்சுன்னா இந்த டாஸ்க் அப்படி தானே நமக்கு டிசைன் பண்ணியிருக்காங்க. இதுக்கு முன்னாடி பாய்ஸ் வர்சஸ் கேர்ள்ஸ்ன்னு வரும்போது நீங்கள் பசங்க பொண்ணுங்க கூட சேர்ந்து விளையாடலையா? அன்னைக்கு மஞ்சரி முதல் நாள் விளையாடும் போது அவர் ராணுவ ஸ்டோன் எடுக்க போயிட்டான். நான் ஒரே ஆளாக தனியாக இருந்தேன். எத்தனை பேர் வந்து எடுத்தாங்க, எல்லாரும் எப்படி எடுத்தாங்கன்ற நான் படுத்திருக்கேன், என் நெஞ்சுக்குள்ளே கையை விட்டு வயிறுக்குள்ளே கையை விட்டுலாம் எல்லாரும் தான் எடுத்தாங்க. நான் ஏதாவது கம்ப்ளைண்ட் பண்ணனா? ஒரு பக்கம் ரஞ்சித் சார் எடுக்கிறாரு, ஜெஃப்ரி கையை விட்டு தான் அவன் எடுத்துட்டு இருக்கான், விஷால எடுக்கிறான், அருண் என் பக்கத்துல இருந்து எடுத்தான். அப்போ பசங்க எல்லாருமே ஒரு பொண்ணு 4 பசங்க வந்து எடுத்தாங்களே, அதை கேமுன்னு பார்க்குறோம்ல, அப்போ அதே மாதிரி தான் இதையும் பண்ணணும், இதுக்கே நீ இந்த அளவுக்கு யோசிக்கிற அப்படின்றாங்க. பட் அதை முத்துக்குமரன் பண்ண மாட்டாரே மஞ்சரி. மேபி முத்துக்குமரன் உங்கள் ஆப்போனன்ட் டீமாக இருக்கிறாரு, நீங்கள் வீக்காக இருக்கிறீங்க, நீங்கள் அந்த கல் மேலே படுத்திருக்கீங்க அப்படின்னா அவர் அப்படி எடுத்துகிட்டு போயிருக்க மாட்டார். ஸோ அவருக்கு அது வந்து ஒரு மாதிரி கஷ்டமாக இருக்குது, அது எப்படி நான் பண்ண முடியும்? சரி நீ வேணா அவளை பிடிச்சிக்கோ, அவர் அதுதான் கடைசியாக சொல்லிட்டார், நீ அவளை நல்லா லாக் பண்ணிக்கோ, அவள் கையிலேருந்து நான் பிடுங்கிட்டு போயிடுறேன், நம்ம அப்படியே வேணா பண்ணலாம். ஏன்னா இப்போ எல்லாருக்கிட்டையும் ஒரு ஒரு பொம்மை இருக்குது, முத்துக்குமரன் கிட்ட ஒரு பொம்மை இருக்குது, ரயான் கிட்ட ஒரு பொம்மை இருக்குது, ஜெஃப்ரி டீமில் ஒரு பொம்மை இருக்குது. ஸோ இப்படியே போயிட்டு இருந்தால் கேம் இதே மாதிரி தான் இருக்கும். ஸோ நம்ம எப்படியாவது அடுத்த தடவை பவித்ரா கிட்ட இருந்து அந்த பொம்மையை வாங்கிடலாம் அப்படின்னு இப்போ ஒரு பிளான் பண்ணியிருக்காங்க. பட் முத்து அப்பவும் ரொம்ப கான்ஷியஸாக ஒரு விஷயத்தில் இருக்காரு, அவகிட்ட இருந்து என்னாலாம் பிடுங்க முடியாது, நீ ஃபுல்லாக அவளை லாக் பண்ணிடு, நான் அவகிட்ட இருந்து எடுத்துக்கிறேன், உன்னாலே வந்துட்டு நீயே அவளை திருப்பி போட்டுட்டு அவளை எடுக்க முடியாதுன்றது கரெக்ட் தான். ஸோ நீ இப்போ நம்ம இப்படி பண்ணலாம் அப்படின்னு ஒரு டெசிஷன் எடுத்திருக்காரு. அண்ட் அன்ஷிதா அவங்க எதுக்குமே ரூல் ஃபாலோ பண்ணவே மாட்றாங்க. இப்போது ரெட் லைனுக்குள்ளே போய் அந்த பிரிக்கை எடுக்கக்கூடாது, பொம்மை எடுக்கக்கூடாதுன்னு சொன்னாலும் கேமில் அதெல்லாம் பார்க்க முடியாதுன்னு சொல்லி எடுக்கிறாங்க. அதே மாதிரி உங்கள் கோட்டை மேலே நீங்கள் உட்காரக்கூடாது, உங்கள் கோட்டையை சுற்றி தான் நீங்கள் நிற்கணும்னு சொன்னால் அன்ஷிதா பவித்ரா கோட்டை மேலே தான் போய் உட்காந்துக்கிறாங்க. அதே மாதிரி நேத்தும் என்ன பண்ணாங்கன்னா கோட்டைக்குள்ளே வந்துட்டு ஸ்டோன்ஸை ஒளிச்சு வச்சுருந்தாங்க. எல்லாருமே அந்த ஸ்டோனை வச்சு கோட்டை கட்டிட்டு இருக்காங்க அப்படின்னா இவங்க அதுக்குள்ளே ஒளிச்சு வைக்கிறது. அதே மாதிரி மஞ்சரி ஃப்ரீயாக நேற்றுலாம் விட்டாங்க, அவங்களுக்கு வந்து லாக் போடும்போது கஷ்டமாக இருக்குது, அன்ஷிதாவுக்கு வலிக்குது அப்படின்னா விட்டாங்க. ஆனால் இதுவே இவங்க மட்டும் என்ன சொல்கிறாங்க, நீ நடிக்கிற அப்படின்றாங்க. ஸோ அதெல்லாம் தான் மஞ்சரிக்கு ரொம்ப பெருசாக ஹர்ட் ஆக்குது. நீ சாப்பாடு போடுற அப்படின்றதுக்காக நீ என் மனசை காயப்படுத்துற, அதை இந்த வீட்டில் யாருமே ஏன் அதை புரிஞ்சுக்க மாட்றாங்க அப்படின்ற மாதிரி மஞ்சரி ரொம்ப ஃபீல் பண்ணுறாங்க. ஸோ அன்ஷிதா வெளியே வந்து தான் ஒரு அன்னபூர்ணி ரொம்ப ஸ்வீட் அப்படின்ற மாதிரி வெளியே ஒரு நடிப்பு நடித்தாலும் உள்ள உண்மையான கேரக்டர் அவங்களுக்கு வந்து தோக்கவே கூடாது. அவங்க தோத்துட்டாங்க அப்படின்னா அடுத்தவங்களை எப்படியெல்லாம் வந்து ப்ரொவோக் பண்ணலாம். இன்னைக்கு வந்து ஜாக்லினை கூப்பிட்டாங்களா, வா வா அடிச்சுக்கலாம் வா அப்படின்ற மாதிரி கூப்பிட்டாங்க இல்லையா, அதெல்லாம் பியூர் பர்சனல் வெஞ்சன்ஸ் மாதிரி இருக்குது. நீங்கள் ஒரு கேமை கேமாக பார்க்கலன்றது நல்லாவே தெரியுது. இந்த ரோட்லலாம் சண்டை போட்டுக்குவாங்களா, வாடா அப்படின்னு சொல்லி நம்ம பர்சனலாக ஒருத்தர் கிட்ட சண்டை போடுவோம்ல, ஏ வாடா நம்ம ஈகோ ஹர்ட் ஆயிடுச்சு அப்படின்னா ஏ வாடா அடிச்சுக்கலாம் பார்த்துக்கலாம்னுவாங்களா, அந்த மாதிரி அவங்கள ப்ரொவோக் பண்ணுறது. ஸோ இந்த மாதிரி வேலையெல்லாம் பண்ணுறாங்க. Anshitha is very dangerous. So சீரியஸாகவே நான் இப்பவும் நினச்சேன், ஆக்சுவலி பர்சனல் பேசக்கூடாது, பட் எனக்கு இப்பவும் மைண்டில் வந்து ஒரே ஒரு விஷயம் அதுதான், அர்ணாவோட ஒய்ஃப்லாம் எவ்வளோ பாவம். திவ்யா வந்துட்டு அன்னைக்கு சொல்லும்போது பெருசாக யாரும் கண்டுக்கல. பட் இப்போ யோசிக்கும் போது அன்ஷிதா மாதிரி ஒரு ஆள் கூடலாம் திவ்யா எந்த அளவுக்கு கஷ்டப்பட்டிருப்பாங்க. தன்னோட வாழ்க்கையை இழந்துட்டு திவ்யா இன்னைக்கு அந்த குழந்தைய வச்சு நான் தனியாக இருந்து கஷ்டப்படுறேன் அப்படின்றாங்கன்னா அதுக்கு ஆர்ணவ் எவ்வளோ பெரிய காரணமோ அதே அளவுக்கு அன்ஷிதாவும் காரணமாக இருக்காங்க. இவெல்லாம் ஒரு பஜார், இவ கூடலாம் நம்ம போராடி அவன் கூட வாழ்றதுக்கு நம்ம இப்படி தனியாக ஒரு சிங்கிள் பேரண்ட்டாக அந்த குழந்தைக்கு இருந்துட்டு போகலாம் அப்படின்னு நினச்சிருப்பாங்க. கேமில் அவங்க விளையாட்டு விளையாடுறாங்க, அதெல்லாம் ஓகே. ஆனால் அடுத்தவங்களை எப்படி ப்ரொவோக் பண்ணுறது, ஒருத்தர் எப்படி ஹர்ட் பண்ணுறது, அவங்களுக்கு அங்கே வலி அப்படின்றாங்க. அந்த வலியை நீ உள்ளே போய் எக்ஸ்ரே எடுத்து பார்க்க முடியுமா, அவங்களுக்கு வலிக்குதா இல்லையான்னு? உடனே அவள் நடிக்குது, அவள் பொய் சொல்லுது, நடிக்குது, இதெல்லாம் என்ன? இந்த வீட்டில் உங்களுக்குன்னு ஒரு பேர் இருக்குது, அஞ்சு மோளே அஞ்சு மோளேன்னு உங்களை எல்லாரும் கொஞ்சுறாங்கன்றதுக்காக நீங்கள் என்ன பேசினாலும் கரெக்டுன்றது கிடையாது இல்லையா? ஸோ பார்ப்போம் இன்னும் வேற என்ன சுவாரஸ்யங்கள் நடக்குது அப்படின்றத நம்ம அடுத்தடுத்த வீடியோவில் பார்க்கலாம். நன்றி.